அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாட்களிலேயே மிக சிறந்த நாளான இந்த ஜும்மாவுடைய நாளன்று மீண்டும் நாம் அனைவரும் ஒரு நினைவூட்டலுக்காக ஒன்றிணைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமும் ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளரும், அவர் எந்த மொழி பேசக்கூடியவராக இருந்தாலும் சரி, அவர் எந்த இடத்துல வசிக்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, அவர் எப்படிப்பட்ட மனிதராக இருந்தாலும் சரி, தன்னுடைய ஈமான்ல உயர்நிலையில் இருக்கும் மனிதராக இருந்தாலும், தன்னுடைய ஈமான சரி செய்யக்கூடிய முயற்சியில் இருக்கக்கூடிய மனிதராக இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தரும் ஒரு மாதத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பாங்க. அது என்ன மாதம் அப்படின்னா, அல்லாஹுடைய அருளும் அல்லாஹுடைய மன்னிப்பும் கண்ணியமும் பொருந்திய ரமலானுடைய மாதம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த மாதம் ரமலானுடைய மாதத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய மனிதர்களாக தான் இந்த உலகத்தில் இருக்க ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளரும் இருக்காங்க. ஆனால் ரமலானுடைய மாதத்திற்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகம் நோன்பு வைத்து கண்ணியப்படுத்திய ஒரு மாதம் இருக்குது. அந்த மாதத்தை நம்மள பலர் கண்ணியப்படுத்த தவறிடுறோம். அது எந்த மாதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம அடைந்திருக்கிற, இப்போ நம்மளுடைய நாட்களை நகர்த்தி கொண்டிருக்கிற இந்த ஷாபானுடைய மாதம்தான். ரமலான் மேலுள்ள ஆர்வத்தில் ரமலானை எப்படியாவது நம்ம முழுமையாக பயன்படுத்திடணும், அந்த மாதத்தில் அல்லாஹுடைய மன்னிப்பை பெற்றணும், அல்லாஹுடைய அருளை பெற்றணும் அப்படின்னு நிறைய பேர் அதன் மேலே உள்ள ஆர்வத்தை நோக்கி பயணிச்சுட்டே இருப்போம். இப்போ இருந்தே அடுத்து ரமலான் வந்துடும், ரமலானில் நான் அது செய்யணும், ரமலானில் நான் குரான் ஊதிரணும், ரமலானில் நான் தஹஜத்தை என்னுடைய வளமைக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு எதிர்பார்ப்புகளோடு இருந்துகிட்டே இருப்போம். நம்மக்கிட்ட ஷாபான் ஒரு கவனிக்கப்படாத மாதமாகவே கடந்து போயிருது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நோன்பை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லும்போது சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில நாட்கள் தொடர்ந்து நோன்பு வைப்பாங்க. இனி அவ்வளோதான், ரசூலுல்லாஹ் இந்த மாதத்தில் நோன்பு வச்சுட்டே இருப்பாங்கன்னு நினைப்போம். அப்போ நோன்பை விட்டுருவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் ரசூலுல்லாஹ் நோன்பு வைக்காமல் இருப்பாங்க. அப்போது இனிமேல் ரசூலுல்லாஹ் இந்த மாதத்தில் நோன்பே வைக்க மாட்டாங்க போல அப்படின்னு நாங்கள் நினைப்போம். அப்போ ரசூலுல்லாஹ் நோன்பு வைப்பாங்க. ரமலானுடைய மாதத்தில் மட்டும்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மாதம் முழுவதும் நோன்பு வைப்பாங்க. அதை தவிர்த்து வேற எந்த மாதத்துலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மாதம் முழுக்க நோன்பு நோட்டுறது இல்லை அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க. சொல்லிட்டு சொல்கிறாங்க, ரமலானுக்கு அப்புறமா ரமலானுக்கு அப்புறமா ரசூலுல்லாஹ் அதிகமாக ஒரு மாதத்தில் நோன்பு வச்சாங்க அப்படின்னா அது ஷாபானுடைய மாதம்தான் அப்படின்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலானுக்கு முன்பாகவே ஒரு மாதத்தில் அதிகமாக நோன்பு வச்சாங்க? அந்த மாதத்தில் என்ன சிறப்பு இருக்குது? எந்த நோக்கத்துக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஷாபான்லேயே தன்னுடைய நோன்பை துவங்கியிருக்காங்க அப்படின்னா, உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட ஒரு முறை கேட்டேன், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் ஏன் இந்த குறிப்பிட்ட இந்த மாதத்தில், ஷாபானுடைய மாதத்தில் அதிகமாக நோன்பு வைக்கிறீங்களே ஏன் அப்படின்னு. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, இந்த மாதம் மனிதர்களிடத்தில் கவனிக்க தவறிய மாதமாக இருக்குது. ரஜபுக்கும் ரமலானுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த ஷாபான் அப்படிங்கிற மாதம் மனிதர்களிடம் கவனிக்கப்படாத ஒரு மாதமாக இருக்குது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த ஷாபானுடைய மாதத்தில் தான் ஒவ்வொரு அடியாருடைய நன்மை தீமையுடைய கணக்கும் தன்னுடைய இறைவனிடத்தில் சமர்ப்பிக்கப்படுது. சுபஹானல்லாஹ். அப்போது இந்த மாதத்தில், இந்த ஷாபானுடைய மாதத்தில் தான் உங்களுடைய அமல்களும் என்னுடைய அமல்களும், நம்ம வெளிப்படையாக செய்த அமல்கள், நம்ம ரகசியமாக செய்த அமல்கள், நம்ம அதிக சிரமத்தை எடுத்துக்கொண்டு செய்த அமல்கள், நம்ம சில கவனக்குறைபாடுகளோடு செய்த அமல்கள், நம்ம செஞ்ச உதவிகள், நம்ம செய்த துவாக்கள், நம்ம செய்த ம பாவ மன்னிப்புகள், நம்ம பிறருக்காக செய்த உதவிகள், நம்மளுடைய இபாதத்துகள்னு எல்லா அமல்களும் அல்லாஹ் கிட்ட கொண்டு போய் சமர்ப்பிக்கப்படக்கூடியது இந்த மாதம்தான். ஒரு வருடத்திற்கான நம்மளுடைய கணக்கை அல்லாஹ் சரிபார்க்கின்ற மாதம் இந்த ஷாபானுடைய மாதமாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் சொன்னாங்க, இந்த மாதம் ஒவ்வொரு அடியாருடைய கணக்கும் தன்னுடைய இறைவனிடத்துல சமர்ப்பிக்கப்படுகிறது. அப்படி என்னுடைய கணக்கு என் ரப்பு கிட்ட சமர்ப்பிக்கப்படும் போது நான் அதை நோன்போட சமர்ப்பிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. பொதுவாக ஒரு அடியாருடைய நன்மை தீமை அன்றாடம் நம்மளுடைய செயல்களுடைய பதிவுகள் அல்லாஹ் கிட்ட மூன்று விதமாக சமர்ப்பிக்கப்படுது. ஒன்று, ஒவ்வொரு நாளுடைய ஃபஜருடைய பொழுதுலையும் அசருடைய பொழுதுலையும். அதனால தான் ரசூலுல்லாஹ் காலை மாலை திக்ரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நமக்கு வலியுறுத்துறாங்க. தினசரி காலையிலையும் மாலையிலையும் திக்ர் செய்கிறத நீங்கள் வளமைப்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் இப்போ என்ன? ஒவ்வொரு ஃபஜருடைய நேரத்திலையும் ஒவ்வொரு நாளுடைய அசருடைய நேரத்திலையும் நம்மளுடைய அன்றைக்கான பதிவு அல்லாஹ் கிட்ட சமர்ப்பிக்கப்படுது. நம்ம இன்னைக்கு என்ன தொழுதோம், நம்ம எப்படி எப்படிப்பட்ட நல்லடியார்களாக இந்த நாளில் நம்ம வாழ்ந்தோம், இன்னைக்கு நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணுமா, இன்னைக்கு குர்ஆனோட நம்மளுடைய தொடர்பு எப்படி இருந்தது, சக மனிதனுக்கு உதவி செய்யக்கூடிய மனிதராக நம்ம இன்னைக்கு வாழ்ந்தோமா, எந்த தீமையை விட்டு நம்மளை நாமளே தூரமாக்கிக்கிட்டோம், எந்த ஒரு விஷயத்தை அல்லாஹ்வுக்காக நம்ம முயற்சி செஞ்சோம் அப்படின்னு நம்மளுடைய ஒவ்வொரு அமல்களும் அல்லாஹ் கிட்ட ஒரு நாளுடைய ஃபஜருடைய பொழுதுலையும் சமர்ப்பிக்கப்படுது, அசருடைய பொழுதுலையும் சமர்ப்பிக்கப்படுது. அதனால தான் ரசூலுல்லாஹ் திக்ரு செய்யுங்க, அல்லாஹ் கிட்ட உங்களுடைய அமல்கள் சமர்ப்பிக்கப்படும் போது இறை நினைவோடு சமர்ப்பிக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் நமக்கு இந்த வழிமுறையை கற்றுக் கொடுக்குறாங்க. இரண்டாவதாக நம்மளுடைய அமல்கள் எப்போ சமர்ப்பிக்கப்படுது அப்படின்னா திங்கள் வியாழன், திங்கக்கிழமையிலையும் வியாழக்கிழமையிலையும் ஒரு வாரத்திற்கான நம்மளுடைய பதிவுகள் அல்லாஹ் கிட்ட சமர்ப்பிக்கப்படுது.
அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திங்களன்றும் வியாழனன்றும் நோன்பு நோக்கக்கூடியவங்களா இருந்தாங்க. யோசிச்சு பாருங்களேன், திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் நம்மளுடைய அமல்கள் அல்லாஹ் கிட்ட சமர்ப்பிக்கப்படும் போது வல்ல இறைவன் ரஹ்மான் நம்மளுடைய பதிவை பார்க்கும்போது அந்த நாளில் நம்ம நோன்பு நோற்றவங்களா இருந்தோம் அப்படின்னா அது அல்லாஹ்வுக்கு எவ்வளோ திருப்திகரமான ஒரு விஷயமா இருக்கும். அல்லாஹ் நம்ம மேலே அப்போது அந்த காரணத்துக்காக எவ்வளோ அன்பு செலுத்தக்கூடியவனாக இருப்பான். மூன்றாவதாக நம்மளுடைய நன்மை தீமைகள் அல்லாஹ் கிட்ட சமர்ப்பிக்கப்படுது எப்போ அப்படின்னா, நம்ம இப்போது நம்மளுடைய நாட்களை நகர்த்திட்டு இருக்க இந்த ஷாபானுடைய மாதத்தில் தான். இது ஒரு ஆண்டிற்கான கணக்காக அல்லாஹ் கிட்ட சமர்ப்பிக்கப்படுது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ பாருங்க, அல்லாஹ்விடம் கா ஒவ்வொரு நாள் காலையிலையும் மாலையிலையும் நம்மளுடைய அமல்கள் சமர்ப்பிக்கப்படுது. ஒவ்வொரு வாரம் திங்களும் வியாழனும் நம்மளுடைய அமல்கள் சமர்ப்பிக்கப்படுது. அதே போல் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஆண்டிற்கான கணக்காக இந்த ஷாபானுடைய மாதத்தில் நம்மளுடைய அமல்கள் சமர்ப்பிக்கப்படுது. அப்போது இந்த மாதத்தில் அல்லாஹ்விடம் நம்ம அமல்கள் சமர்ப்பிக்கப்படுதுன்னா இதில் அதிகமான நோன்புகள் இருந்தால் நம்மளுடைய இறைவனுக்கு அது எவ்வளோ மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய அமலாகவும் திருப்தி அளிக்கக்கூடிய அமலாகவும் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்கல்ல, நோன்பிற்கான கூலியை அல்லாஹ் தன்னிடம் வச்சிருக்கான்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு அமலுக்கும் இதுதான் கூலின்னு அல்லாஹ் குறிப்பிடும்போது ஒரு நோன்பாளி அவர் நோற்ற நோன்பிற்கான கூலியை அவர் என்ன பர்சனலாக சந்திக்கும் போது அல்லாஹ் தரேன்னு சொல்கிறான். அப்போது அவனை சந்தித்து வாங்குறதுக்காக எவ்வளோ கூலிகளை நம்ம தயார்படுத்தி வச்சுருக்கோம், எவ்வளோ நோன்புகள் நோட்டிருக்கோம். அதுவும் நம்மளுடைய ஏடுகள் சமர்ப்பிக்கப்படும் போது நிறைய நோன்புகளால் இந்த ஏடுகள் நிறைஞ்சிருந்துச்சு இந்த மாதத்தில் அப்படின்னா அது நம்மளுடைய எத்தனை பாவங்களை மன்னிக்கிறதுக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அப்போது
ஷாபானுடைய மாதம்
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால அதிகம் கண்ணியப்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் இந்த மாதத்தில் நம்மளுடைய நன்மை தீமையின் ஏடுகள் அல்லாஹ் கிட்ட சமர்ப்பிக்கப்படுது. சமர்ப்பிக்கப்படுதுன்னா சும்மா மட்டும் சமர்ப்பிக்கப்பட போகிறதில்ல. இப்போ அல்லாஹ் அதை சரி பார்ப்பான். அதில் இருக்கக்கூடிய நம்மளுடைய அமல்களுக்காக அல்லாஹ் நம்மளுக்கு நன்மைகளை வழங்குறான். நம்மளுடைய சில பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கான். அப்போது இந்த மாதத்தை அடைஞ்சிருக்கக்கூடிய நம்ம நம்மளுடைய ஏடுகள் சமர்ப்பிக்கப்படும் போது இறைவனுடைய அருள் எனக்கு கிடைக்கணும், நான் செஞ்ச சின்ன சின்ன பாவங்களுக்கும் எனக்கு மன்னிப்பு கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதத்தை நம்ம எப்படி பயன்படுத்தக்கூடியவங்களாக இருக்கணும், இந்த மாதத்தில் என்னென்ன அமல்கள் நம்ம செஞ்சால் இந்த மாதத்துடைய நன்மைகளை நம்ம முழுமையாக அடைஞ்சிக்க முடியும் அப்படிங்கிறத தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய நினைவூட்டலில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்.
முதலாவதாக இந்த மாதத்தில் நம்ம என்ன அமல்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, அதிகமான நோன்பு நோற்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலானுக்கு அப்புறமா இந்த மாதத்தில் தான் அதிகமான நோன்புகள் நோற்றிருக்காங்க. இப்போ நம்மளும் இந்த மாதத்துடைய திங்கள் வியாழனில் நம்ம நோன்பு நோற்கலாம். இல்லை நம்ம ந நோன்புகள் விட்டுருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் நலக்குறையாலேயோ இல்லை மாதவிடாய் போன்ற காரணங்களாலேயோ நமக்கு ஏதாவது நோன்பு விடுபட்டுருந்துச்சுன்னா அதையும் நம்ம ஷாபான்குள்ளே அடுத்த ரமலான்குள்ளே நம்ம அந்த நோன்பை வைக்கணும்னு ரசூலுல்லாஹ் நமக்கு வழிகாட்டி தந்திருக்காங்க. அப்போது நம்மளுடைய விடுபட்ட நோன்புகளையும் இந்த மாதத்தில் நம்ம பூர்த்தி பண்ணிக்கணும். அது போக எக்ஸ்ட்ராவான நோன்புகள் இந்த மாதத்தில் நம்ம நோற்கலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன அமல் இந்த மாதத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளுடைய நம்மளுடைய உறவுகளுக்கு மத்தியில் நம்ம உறவை சுமூகப்படுத்திக்கலாம். யாரோடையாவது நம்ம பேசாமல் இருக்கோம், நீண்ட நாள் கோபத்தில் இருக்கோம் அப்படின்னா அவங்கள மன்னிக்கக்கூடிய நல்ல அமலை இந்த மாதத்தில் நம்ம செய்யலாம். ஏன்னா ரமலான் அப்படிங்கிறதே பாவ மன்னிப்புடைய மாதம். ரமலானுடைய ஒவ்வொரு இரவுலையும் அல்லாஹ் சில மனிதர்களை மன்னித்து நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான். அல்லாஹுடைய மன்னிப்பு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்மளும் பிறரை மன்னிக்கக்கூடியவங்களா இருக்கணும் தானே. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரான்ல சொல்றான்ல, நீங்க மன்னிச்சிருங்க, இறைவனுடைய மன்னிப்பு உங்களுக்கு வேண்டாமா? அல்லாஹ் உங்களை மன்னிக்கிறதை நீங்க ஆசைப்படலையா? அப்ப நீங்களும் பிறருடைய தவறை மன்னிச்சிருங்கன்னு அல்லாஹ் சொல்றான். இப்போ ரமலானுடைய மாதத்துக்குள்ள நம்ம போகும்போதே யார் மேலேயும் எந்த குரோதமும் இல்லாம, எந்த வெறுப்பும் இல்லாம, யாரையும் மன்னிக்காம, பகைமையை மனசுல வச்சுட்டே இருக்காம மன்னிச்சு ஒரு இலகுவான இதயமுடையவர்களா ரமலான்குள்ள அல்லாஹுடைய மன்னிப்பை எதிர்பார்த்து நம்ம நுழையிறவங்களா இருக்கணும். அப்போது ரமலான் முழுக்க நம்ம அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கு ஷாபான்ல செஞ்ச நம்மளுடைய இந்த அமல் நமக்கு உதவியா இருக்கும். யா அல்லாஹ், உன்னுடைய மன்னிப்பை வேண்டிதான் நான் இன்னார மன்னிச்சேன், என்னுடைய பாவத்தை நீ மன்னிச்சிரு இறைவா அப்படின்னு கேட்கறதுக்கு நமக்கு இது ஒரு உதவியா இருக்கும். அப்போது இந்த மாதத்துல நம்ம செய்யக்கூடிய இரண்டாவது அமல் என்னவா இருக்கணும் அப்படின்னா, யாரையாவது மன்னிக்காம இருந்தோம், யாராவது நம்ம கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க, ஆனா அவங்க செஞ்ச அந்த விஷயத்துடைய வேதனையின் காரணமா நம்ம அவங்கள மன்னிப்ப தாமதப்படுத்திட்டே இருந்தோம்னா அல்லாஹ்வுக்காக மன்னிக்கக்கூடிய அமலை இந்த மாதத்துல இன்ஷா அல்லாஹ் நம்ம செய்வோம். பேசாம இருக்கோமா, நேர்ல போய் சந்திக்க வாய்ப்பு இல்லையா, ஒரு ஃபோன் பண்ணி பேசி அவங்களுக்கும் நமக்குமான உறவை அல்லாஹுவுக்காக நம்ம சுமூகப்படுத்தக்கூடியவங்களா இருப்போம். இது ரெண்டாவது அமல். மூணாவது, இந்த மாதத்துல நம்ம என்ன அமல் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குரானோட நமக்கான தொடர்பை அதிகப்படுத்திக்கலாம். திடீர்னு ரமலான் வந்த உடனே குரான் எடுத்து ஒரு குரான் முடித்தேன், நான் ரெண்டு குரான் முடித்தேன், நான் இவ்வளோ தடவை குரானை நான் ஓதி முடித்தேன் அப்படிங்கிற ஒரு போட்டியில் கலந்துக்கிற மாதிரி அதை வேக வேகமாக அர்த்தம் தெரியாமல் அதனுடைய கருத்து புரியாமல் நம்ம ஓதிக்கிட்டே போகிறதுக்கு ரமலானுக்கு முன்பாகவே குரானோட நம்மளோட தொடர்பை இந்த ஷாபான் மாதத்தில் அதிகப்படுத்திக்கலாம்.
ஒவ்வொரு நாளும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பு ஒவ்வொரு ஐன் ஓதலாம். ஒவ்வொரு ஐன் அரபியில் ஓதுறதோடு மட்டும் இல்லாமல் அதுக்கு அல்லாஹ் என்ன கருத்து சொல்கிறான் அப்படிங்கிறத தமிழ் தர்ஜுமா ஓதி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னும் நமக்கும் குர்ஆனுக்குமான உறவை தொடர்பை இன்னும் அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறோன்னா ஏதாவது ஒரு சூறாவை தேர்வு பண்ணி இந்த மாதத்தில் அதை மனனம் பண்ண ஆரம்பிக்கலாம். இல்லையா தினமும் ஏதாவது ஒரு வசனத்தை ஓதி அதனுடைய தமிழர்த்தத்தை உணர்ந்து அதை நம்மளுடைய வாழ்க்கையில் பின்பற்றக்கூடிய மனிதர்களாக மாறலாம். இன்றைக்கி நான் இந்த வசனம் ஓதிருக்கேன், அல்லாஹ் எனக்கு இதில் இந்த ஒரு உபதேசத்தை என்னுடைய ரப்பு எனக்கு சொல்கிறான், இந்த உபதேசத்தை நான் என்னுடைய வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்திக்க போகிறேன் அப்படிங்கிறத சிந்திக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கலாம். இது மூன்றாவது அமல். இப்போ முதலாவது அதிகமான நோன்பு நோற்கலாம். இரண்டாவது பிற மனிதர்களை மன்னிக்கக்கூடிய அமலை செய்யலாம். மூணாவது குர்ஆனோட நமக்கான தொடர்பை அதிகப்படுத்திக்கலாம். நாலாவது இந்த மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய மிக முக்கியமான அமலாக எது இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையை கொஞ்சம் மாற்றி அமைக்கக்கூடிய அமலை நம்ம செய்யணும். அன்றாட வாழ்க்கையில் நம்ம டெய்லி என்ன பண்ணுறோம், காலையில் தூங்கி எழுந்ததுலேருந்து படுக்கைக்கு போகிற வரைக்கும் நம்ம என்னென்ன விஷயங்கள் செய்கிறோம் அப்படிங்கிறத குறிப்பெடுத்து இதில் எவ்வளவு விஷயங்கள் நம்ம அல்லாஹுவை விட்டு தூரமாக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணி அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டு தூரமாக்கக்கூடிய அமலை செய்யணும். இப்போ உதாரணத்துக்கு நான் காலையில் எந்திரிக்கிறேன், எந்திரிச்சதுலேருந்து நான் படுக்க போகிற வரைக்கும் இத்தனை மணி நேரம் நான் செல்ஃபோனில் செலவு செய்கிறேன், இல்லை இத்தனை மணி நேரம் நான் டிவிக்குன்னு செலவு செய்கிறேன், இல்லை இத்தனை மணி நேரம் நான் பிறரை பற்றி பேசுகிறதுக்காக செலவு பண்ணுறேன் அப்படிங்கிறத அதை எழுதுனதுக்கப்புறம் நம்ம உணர்றோம் அப்படின்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணணும். அல்லாஹுடைய நினைவை விட்டு அல்லாஹுடைய அன்பை விட்டு நம்மளை தூரமாக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத கண்டறிஞ்சு அதை களையக்கூடிய அமலை ஷாபானில் நம்ம செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். ஐந்தாவதாக உபரியான தொழுகைகளை அதிகப்படுத்தணும். வெறும் ஃபர்லு மட்டும் நம்ம கரெக்டாக தொழுதுட்டு இருக்கோமா, அதோட திருப்தி கொண்டு நின்றாம இந்த ஷாபானுடைய மாதத்தில் அந்த தொழுகைக்குன்னு உள்ள சுன்னத்துகள், முன்பின் சுன்னத்துகளை ஃபாலோ பண்ணுறது, லுஹா தொழுகையை தொழுகிறது, தஹஜத்தை ப்ராக்டிஸ் பண்ணுறது, இது எல்லாமே இந்த மாதத்தில் நம்மளுடைய பழக்கத்துக்கு கொண்டு வரக்கூடியவங்களாக இருக்கணும். அப்போது ஒரு அஞ்சு அமல் நம்ம இங்கே சொன்னோம். ஒன்று நோன்பு நோக்கிறது, இரண்டாவது பிறரை மன்னிக்கிறது, மூணாவது குரானுக்குன்னு சில மணி துளிகள் ஒரு நாளைக்கு செலவு பண்ணுறது, நாலாவது நம்மளுடைய வாழ்க்கையில் அல்லாஹுவை விட்டு நம்மளை தூரமாக்க விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத கண்டறிஞ்சு அதை நம்மை விட்டு நம்மளை தூரப்படுத்திக்கிறது.
ஐந்தாவது உபரியான தொழுகைகள் தொழுகிறது. அப்போது இந்த மாதத்துக்குன்னு நம்ம செய்ய வேண்டிய இந்த அஞ்சு அமல்களையும் பார்க்கும்போது நமக்கு தோணலாம், இதை தானே ஷாபானுக்கு அடுத்து வரக்கூடிய ரமலான் முழுக்க நம்ம செய்ய போகிறோம், அப்போ இதையே நம்ம ஷாபானில் இருந்தே ஆரம்பிக்கணும், ரமலானில் நம்ம செஞ்சுக்கலாமே அப்படின்னு தோணலாம். நான் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், திடீர்னு எதுவுமே செய்யாமல், எந்த நல்ல அமல்களையும் செய்யாமல், நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையை சரிப்படுத்திக்கிறதுக்கு எந்த முயற்சியுமே செய்யாமல், வெறுமனே மனசில் ஒரு ஏக்கம் மட்டும் வச்சுக்கிட்டு, ச்சே நான் வாழக்கூடிய என்னுடைய இந்த டெய்லி ரொட்டீன் சரியில்லையே, இதை நான் சரிப்படுத்தணுமே அப்படிங்கிற ஏக்கத்தை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு எந்த முயற்சியும் செய்யாமல் திடீர்னு ரமலானுடைய முதலாவது நாளுக்குள்ள அல்லாஹ் நம்மளை நுழைவிச்ச உடனே இது எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணுறது நமக்கு இலகுவானதாக இருக்குமா? யோசிச்சு பாருங்களேன். நோன்புக்கும் நமக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் கேப்புக்கு அப்புறம் திரும்ப நம்ம நோன்பு வைக்க ஆரம்பிக்க போகிறோம். அப்போது அதுக்கான பயிற்சி முன்கூட்டியே இல்லாமல், அதுக்காக நம்மளுடைய உடம்பையும் நம்மளுடைய மனசையும் முன்னிருந்தே தயார்படுத்தாமல் திடீர்னு முதலாவது நோன்புலேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம், ரமலானுடைய ஒன்றுலேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோன்னா அது நம்மளுடைய உடலுடைய எனர்ஜியை குறைக்கும், நம்மளுடைய மூளையை சோர்வாக்கும், நம்மளுடைய இபாதத்துகள் நம்ம அதிகம் செய்யணும்னு நினப்போம், ஆனால் அதுக்கு இது தடையாக இருக்கும். அதே இது ஷாபான்ல இருந்தே நம்ம நோன்பு நோற்று பழகியிருந்தோன்னா ஷாபானில் வைக்கக்கூடிய நோன்புலேயே நம்மளுடைய உடம்பு அதுக்கு அடாப்ட் ஆயிருக்கும், நம்மளுடைய மனசும் அந்த சோர்வுலேருந்து வெளியில் வர்றதுக்கு அடாப்ட் ஆயிருக்கும். நோன்புக்குரிய இயல்பே நம்மளை எந்த ஒரு தீமை பக்கமும் நம்மளை நெருங்க விடாமல் தடுக்கிறது. நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நோன்பு வச்சிருக்கக்கூடிய நாட்களில் நம்ம அதிகமாக தீமையிலிருந்து தூரமாக இருப்போம். நோன்பு வச்சுருக்கேன் அதனால் பொய் பேசக்கூடாது, நோன்பு வச்சுருக்கேன் அதனால் புறம் பேசக்கூடாது. அப்போது இந்த நோன்புடைய இயல்பே நம்மளை பாவத்திலிருந்து தூய்மைப்படுத்துறது. இதை நம்ம ஷாபான்லேருந்தே செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளுடைய உடலும் நம்மளுடைய மனமும் ரமலானுக்காக ஈஸியாக தயாராயிரும். அதே போல் நம்மளுடைய அன்றாட செயல்பாடுகளையும் திடீர்னு ரமலான்ல நான் மாற்றணும் அப்படின்னு நினச்சோன்னா ஒரு பத்து நாள் ஒரு பதினஞ்சு நாளில் ஜாம் ஆகி நின்றுவோம். என்ன பண்ணுறது, இது ரொம்ப கஷ்டமாக இருக்கே, இது எனக்கு சோர்வாக இருக்கே, நோன்பும் வைக்கணும், அதோட தஹஜ்ஜத்தும் தொழுகணும், குரானும் ஓதணுன்ற போது அது நமக்கு ரொம்ப பாரமாயிரும். அதே இது ஷாபான்ல இருந்தே நம்ம இந்த அமல்களுக்கு பரிச்சயப்பட்டு இருந்தோம் அப்படின்னா ரமலான்ல செய்கிறது இது நமக்கு ரொம்ப இலகுவானதாக இருக்கும். தஹஜத்துக்கு எந்திரிக்கிறது நமக்கு சோர்வாக தெரியாது, நோன்பு நோற்றுக்கொண்டே குரானை ஓதுறதும் நமக்கு சோர்வாக தெரியாது. நம்மளுடைய உடலும் நம்மளுடைய மனமும் நம்மளுடைய மூளையும் இதுக்கு பழகக்கூடியதாக மாறி இருக்கும். அப்போ ரமலான் ஒன்றை நம்ம அடையும் போதே என்னென்ன நல்லமல்கள்லாம் செய்யணும் இந்த மாதத்துலன்னு திட்டமிட்டு வச்சுருந்தோமோ அது எல்லாத்தையுமே ப்ராக்டிஸ் பண்ண மனிதர்களாக நம்ம இருப்போம். குரானோட ஷாபான்லேயே நமக்கு தொடர்பு இருந்தது அப்படின்னா ரமலானில் குரான் ஓதுறது நமக்கு இலகுவானதாக இருக்கும். நமக்கு ஒரு கிளியரான ஒரு திட்டமிடுதல் கிடைச்சிரும். நமக்கு எவ்வளோ நாளில் ஓத முடியும், எத்தனை பக்கம் என்னால் ஓத முடியும், எவ்வளோ மணி நேரம் நான் ஆக்டிவாக இதில் உட்காந்துருக்க முடியுங்கிறது எல்லாமே ஷாபானில் நம்ம செஞ்ச அமல்கள்லேருந்தே நமக்கு ஒரு கிளியரான ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும். நிறைய அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஷாபானுடைய மாதம் உங்களுடைய பயிற்சி களமாக எடுத்துக்கோங்க. ரஜப்பை நல்ல அமல்களை விதைக்கக்கூடிய மாதமாகவும், ஷாபானை நல்ல அமல்களை நீர் ஊற்றி வளர்க்கக்கூடிய மாதமாகவும், ரமலானை வெறும் அறுவடைக்கான மாதமாகவும் நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த விதைக்கிறது, தண்ணீர் ஊற்றுறது, அறுவடை செய்கிறது, இதை மூணையுமே ரமலானில் செஞ்சோம் அப்படின்னா ரமலானுடைய முழு பாக்கியத்தையும் அடைய முடியாமல் போயிடும் சகோதரிகளா. அதனால் ஷாபான்லே நம்ம அதுக்கான தயாரிப்பாக வச்சுக்கணும். அப்போது ஒன்று, இந்த மாதத்தில் நம்மளுடைய ஏடு அல்லாஹ் கிட்ட சமர்ப்பிக்கப்படுது, அதுக்காக இந்த மாதத்தை நம்ம அதிகமாக நன்மையின் பக்கம் செலவழிக்கக்கூடியவங்களாக இருக்கணும். ரெண்டாவது என்னென்னா, ரமலானுக்கான முன் ஏற்பாடு ஷாபான்லேருந்தே ஆரம்பிக்கணுன்றத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. நம்ம போடக்கூடிய ரமலான் பிளானர், நம்ம ரமலானுடைய பயிற்சி கையேடு, திட்டமிடுதல், இது எல்லாமே ரமலான் ஒன்றுலேருந்து நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோன்னா அது நமக்கு நூறு சதவீத வெற்றியை தரக்கூடியதாக இருக்காது. அப்போது ஷாபான்லேருந்தே அதை நம்ம செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா ரமலானில் அது நமக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும்னா நம்ம திட்டமிட்டு அதை செய்ய ஆரம்பிக்கிறதுக்குள்ளே ரமலான் முடிஞ்சிடும். ஆரம்பத்தில் நம்ம ஒவ்வொரு அமலையும் செய்ய ஆரம்பிப்போம், அதில் தோய்வு வரும், திரும்ப அதை நம்ம சரி செஞ்சு முடித்து அதை நம்ம பர்ஃபெக்டாக செய்கிறதுக்குள்ளே ரமலான் நம்மளை விட்டு கடந்து போயிடும். அதே நேரம் இந்த நோன்பு, குரானு, உபரியான தொழுகைகள், தஹஜத் தொழுகைகள், நம்மளுடைய தினசரி ரொட்டீனை சரிப்படுத்திக்கிறது, இது எல்லாத்தையுமே நம்ம ஷாபான்லேயே சரி பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா ரமலான் நமக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் இலகுவாகவும் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். யோசிச்சு பாருங்களேன், நம்ம வீட்டுக்கு ஒரு முக்கியமான ஒரு விருந்தினர் வரார் அப்படின்னா அந்த விருந்தினருக்காக நம்ம எப்போ இருந்து ஏற்பாடு செய்ய ஆரம்பிப்போம்? அந்த விருந்தினர் ரொம்ப வருஷம் கழித்து நம்ம வீட்டுக்கு வராங்க, இனி அந்த விருந்தினரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு அடுத்து கிடைக்குமா என்னன்னு கூட தெரியல. அப்போ அப்படிப்பட்ட ஒரு விருந்தினர் வரார் அப்படின்னா நம்ம அதுக்காக எப்படி தயார் பண்ணுவோம்? அவங்க வீட்டு வாசலுக்கு வந்த உடனே தான் சமைக்க ஆரம்பிப்போமா, இல்லை அவங்க வர்றதுக்கு முன்னாடியே உணவெல்லாம் தயார்படுத்தி வச்சுருப்போமா? அவங்க வீட்டு வாசலுக்கு வரும்போது தான் நம்ம வீட்டை சுத்தம் பண்ண ஆரம்பிப்போமா, இல்லை அவங்க வர்றதுக்கு முன்னாடியே நம்ம சுத்தப்படுத்தி எல்லாத்தையும் தயார்படுத்தி வச்சுருப்போமா? இப்போ எப்படி இந்த உலகத்தில் ஒரு விருந்தினரை சந்திக்கும் போது நம்ம முன்னேற்பாடுகள் பண்ணுறோமோ அதை விட ஒரு சிறந்த விருந்தினர் ரமலான் இல்லையா? அப்போது இந்த ரமலானுக்கான முன்னேற்பாடை ரமலானுடைய ஒன்றாவது நாள்லேருந்து ஆரம்பித்தா அதை நம்ம சரியான முறையில் கண்ணியப்படுத்த முடியுமா?
அதனுடைய முழு பாக்கியத்தையும் நம்ம அடைய முடியுமா? இல்லை தானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலானுக்கு முன்பிருந்தே ஷாபான்லேயே தன்னை தயார்படுத்திட்டு இருந்திருக்காங்க. இப்போ அதே போல் நாமும் ஷாபானுடைய மாதத்தை முழுமையாக பயன்படுத்தக்கூடியவங்களாகவும் இந்த மாதத்தில் எதெல்லாம் நம்ம ரமலானில் செய்யணும்னு திட்டமிட்டிருக்கோமோ அது எல்லாத்தையுமே பயிற்சி பண்ணக்கூடியவர்களாகவும் இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். ரமலானிற்கான பயிற்சியான மாதமாக ஷாபானை நம்ம எல்லாரும் எதிர்கொள்ளணும். அதே போல் இந்த மாதம் இறைவனிடம் நம்மளுடைய ஏடு சமர்ப்பிக்கப்படும் போது அதில் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான நோன்புகளால் அந்த ஏடு நிரம்பியதாகவும் இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த ரெண்டு அமலையும் அல்லாஹ் செய்கிறதுக்கு உங்களுக்கும் எனக்கும் அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோடையும் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் மிக உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் எனும் சொர்க்கத்தில் நுழையக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் எனக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட இந்த நினைவூட்டலை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.